உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா, நேற்று வந்து கள ஆய்வு வெள்ளையபுரம் கிராம ஊராட்சி, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட வெள்ளையபுரம் கிராம ஊராட்சியில் வந்து கள ஆய்வு செஞ்சுருந்தாங்க. அது பற்றிய நிகழ்வுகளை தான் இப்போ பகிர்ந்துக்கிற போகிறோம். எப்போதுமே நான் கூடுதலாக அண்ணனோட எல்லா கள ஆய்வுக்குமே போயிட்டு வந்துக்கிட்டு இருப்போம். நேற்று கொஞ்சம் சிறு மாற்றமாக புரோஸ்கா நண்பர் அவர் கூட போயிருந்தார். இருந்தாலும் அங்கே என்ன நிகழ்வுகள் நடந்தது, ஏன்னா நேற்று நான் தொடர்பு கொண்ட வரைக்கும் காலையில் பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நான் தொடர்பு கொண்டுக்கிட்டே இருந்தேன் ஃபோனில். ஆனால் நீங்கள் ரொம்ப பிஸியாகவே இருந்துக்கிட்டீங்க. அந்த அளவுக்கு அங்கே என்ன தகவல் கிடைச்சது, என்ன வந்து ஆவணங்கள் கையில் எதுவும் சொல்ல முடியாத அளவுக்கு எதுவும் ஆவணங்கள் ரகசியம் எதுவும் இருக்கா, அதை பற்றி கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நானும் காளி ம புரோஸ்கான் போனோம். காளி தான் வந்து அனுமதி கேட்டிருந்தார். அந்த வெள்ளையபுரம் கிராம ஊராட்சி பர்டிகுலராக வந்து ஒரு ரெண்டு ஸ்கீம் சம்மந்தமாக தான் ஆய்வு பண்ணுறதுக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ அது நிறைய பேப்பர்ஸ் பார்த்தோம். அந்த நிகழ்வு கொஞ்சம் அதிர்ச்சிகரமாகவும் இருந்தது. அதை நம்ம புரோஸ்கானும் காளியும் ரொம்ப உன்னிச்சு ஆய்வு பண்ணி அதில் டேட்டா அப்புறம் குறித்து வச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. அது நானும் கூடவே இருந்தேன். நான் அந்த கணினி ஆப்ரேட்டோட கொஞ்சம் டிஸ்கஷனில் இருந்துகிட்டு இருந்தேன். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வப்போது சில விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டோம். உள்ளே அங்கே வந்து நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதை இப்போ நண்பர் காளி அவர்கள் பகிர்ந்து கொள்வாங்க. சொல்லுங்கள் காளி.
ம். நம்ம வந்து திருவாடானை ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிற வெள்ளையபுரம் ஊராட்சியில் வந்து ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கடந்த ஐந்து ஆண்டுகளில் செய்யப்பட்ட வரவு செலவு வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு குடிநீர் மற்றும் தெருவிளக்குகளுக்காக, மின்சாரம் மற்றும் குடிநீருக்காக செய்யப்பட்ட செலவுகள், பராமரிப்பு செலவுகள், புதிய தளவாடங்கள், புதுசாக எத்தனை தெரு விளக்குகள் போட்டிருக்காங்க, தெரு குழாய்கள் போட்டிருக்காங்க, இதுக்கான செலவு தொகைகள் மற்றும் இதர பராமரிப்பு பொருட்கள் என்னென்ன வாங்கியிருக்கீங்கன்றதை நம்ம கேட்டிருந்தோம்.
ம்
அதுபடி பார்த்தீங்கன்னா ரெண்டு தான், குடிநீர் மின்சாரம் மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அதை கேட்டிருந்தோம் கேட்டிருந்தோம் அதன்படி அவங்க கொடுத்த அனுமதி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நானும் நீங்களும் சகோதரர் புரோஸ்கான் அவரும் வந்திருந்தார்.
பர்டிகுலராக ரெண்டு மட்டும்தான், ரெண்டு விஷயம் மட்டும்தான். ஆமாம், ஆ ஓகே சார். குடிநீர், மின்சாரம். ஆ ஆமாம்
அவர் நம்ம போய் பார்த்ததுல பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நெருங்கி ஒரு ரெண்டரை மணி நேரம் முதல் மூணு மணி நேரம் வரை கலாய் பண்ணோம்.
ஆமாம்,
அது நம்ம முன்னாடியே அவங்க லிஸ்ட்டில் கொடுத்துட்டாங்க, இந்தந்த நிதியாண்டுக்கு இவ்வளவு சொ தொகை வந்து செலவிடப்பட்டுள்ளது, மின்சாரத்துக்கு இவ்வளோ, குடிநீருக்கு இவ்வளோன்னு சொல்லி செலவிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லி அவங்களே லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க.
உங்களுக்கு கொடுத்த பதிலே கொடுத்துட்டாங்க.
நம்ம அது சம்மந்தம் அந்த ரிலேட்டடான டாக்குமெண்ட் மட்டும் தான் படிவம் பத்தொம்போது செலவு சீட்டு, அந்த சம்மந்தமான அதில் செ செலவு சீட்டில் என்னென்ன ஆவணங்களை இணைச்சி வைப்பாங்களோ, பொருட்கள் வாங்குறதுக்கு முன்னாடி கொட்டேஷனு, தீர்மான நகல், பிஎஃப்எம்எஸ் அவங்க பில்லு போட்டு அவங்களுக்கு அனுப்புனது, இல்லை மேனுவலாக கொடுத்தாங்கன்னா வவுச்சர் ஏதாச்சும் கூட சைன் பண்ணி வாங்கியிருக்காங்களா, இந்த ஆவணங்கள்லாம் ஃபைல் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம் ம்
அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும்னு சொல்லி அது ஒன்று தான் நம்ம பார்க்குறதுக்காக போயிருந்தோம். அது பார்த்ததில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க கொடுத்த பதிலே சொல்லியிருக்காங்க. நம்ம கேட்டது பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை நம்ம வந்து இதுவரை செய்யப்பட்ட செலவினங்கள்லாம் கேட்டிருந்தோம் குடிநீர் மின்சாரத்துக்கு.
ம்
அந்த குறி கேட்ட இந்த நான்கரை நான்கு ஆண்டுகள் ஒரு மாதம் அந்த இடைப்பட்ட காலத்தில் அவங்க கொடுத்த பதிலில் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன, இதுவரை ஒரு தெரு விளக்கு கூட போடவே இல்லை, புதுசாக
ம் நாலரை வருஷமாக ஒரு தெருவிளக்கு கூட போடலை, புதுசாக தெருவிளக்கு கூட போடல.
புதுசாக ஒரு தெருவிளக்கோட போடலை, எல்லாமே பராமரிப்பு மட்டும் தான் பண்ணியிருக்கோம், புதுசாக எதுவுமே போடலை அப்படின்னாங்க.
ஆ
இன்னொரு அதிர்ச்சி என்ன பார்த்தீங்கன்னா, தெருக்குழாய் தெருக்குழாயோட புதுசாக நாங்கள் எந்த குழாயுமே போடவே இல்லை, புதிய இணைப்பு வந்து நாங்கள் எதுவுமே போடவே இல்லை, எல்லாமே பராமரிப்பு மட்டும்தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க.
புதிய இணைப்புகள், புதிய தெருக்குளம்
அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு நாலு வருஷத்தில் நாலு வருஷம் ஒரு மாதத்தில் ஒரு நிர்வாகத்தில் வந்து ஒரு தெருவிளக்கோட புதுசாக போடணும்னா மக்களை வந்து ஏற்கனவே அப்போ எல்லா தெருக்களுக்கும் இப்போ தெருவிளக்கெலாம் போட்டாங்களா, எல்லா மக்களுக்கும் போதுமான அளவு தண்ணீர் கொடுத்துட்டாங்களா, தெருக்குழாயெல்லாம் போட்டு நிவர்த்தி செஞ்சுட்டாங்களா, அப்போ தேவையே இல்லையா, மக்களும் கேட்கவே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி கூட தான் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு.
கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்களா? ம்
அப்போ நம்ம பராமரிப்பு பொருட்கள் பக்கம் போகும்போது இதில் தெரிஞ்சிருச்சு புதுசாக எதுவுமே போடலைன்னு சொல்லி.
ம்
பராமரிப்பு பொருட்கள் பக்கம் போகும்போது பார்த்திங்கன்னா மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை முதல்ல நம்ம தெருவிளக்கை பார்த்துட்டோம்னா தெருவிளக்கு வந்து நானூற்றி எட்டோ ஏதோ சொல்லியிருந்தாங்க அவங்க, மொத்த தெருவிளக்கள் இருக்குதுன்னு சொல்லி.
ஆ தெருவிளக்குகள் மொத்தமாகவே
தெரியல, பல்பு மட்டும் நான் தெருவிளக்குகள் மட்டும் நானூற்றி எட்டுக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. மூணு மாதத்துக்கு ஒரு முறை நூறு பல்பு வாங்கியிருக்காங்க. மூணு ஒரு நூறு மூணு பல்பு ஃபீஸாக ஃபீஸாக போனுச்சுன்னு இல்லை, ஆனால் வாங்கியிருக்காங்கன்றது தெரியுது.
மூணு மாதத்துக்கு ஒரு முறை நூறு பல்பு பீஸாக போயிருக்கு.
இது
ஆமாம், பீஸா போனால் தானேங்க வாங்க முடியும். நீங்கள் என்ன பேசிட்டீங்க? ஆ சரி.
வாங்கியிருக்காங்க.
ம்
இதே மாதிரி மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை கிட்டத்தட்ட நெருங்கி தொண்ணூறுலேருந்து நூற்றி பத்து பல்பு வரை முன்ன பின்ன வாங்கியிருக்காங்க மூன்று மாதங்களுக்கு.
ஒரு பல்பு எவ்வளோக்கு வாங்கியிருந்தாங்க?
இதில் பார்த்தீங்கன்னா மூணு கேட்டகரி வச்சுருக்காங்க, முப்பது வாட்ஸு, இருபத்தி மூணு வாட்ஸு, பதினஞ்சு வாட்ஸு.
ம் ம் சரி,
இதில் முப்பது வாட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கக்கூடிய சாதாரண தொகையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறுரூவா இல்லை நானூற்றம்பது ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா அந்த முப்பது வாட்ஸ் பல்பே ஒரு பதினஞ்சு பல்புகிட்ட வாங்கியிருக்காங்க. அந்த பதினஞ்சு பல்பும் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா அவங்க போட்ட கணக்குப்படி ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருது ஒரு பல்பு.
ஒரு பல்பு. ஆ ஆ
ஆனால் இதில் என்ன கொடுமை பார்த்தீங்கன்னா அந்த ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு பல்பு வாங்கினவங்க அதில் நம்ம சாதாரண ஒரு கடையில் போய் பல்பு வாங்கினாலே அதில் எழுதுவாங்க, இந்த தேதியில் வாங்கியிருக்க ஒரு வருஷம் வாரண்டி இருக்குன்னு சொல்லி.
அது நூற்றி இருபது ரூபா பல்பு வாங்கினாலே வந்து ஒரு வருஷம் வாரண்டி, ஆறு மாதம் வாரண்டின்னு சொல்லி அதில் எழுதி தருவாங்க.
எக்ஸ்பைரி
ஆ பெட்டி கடையில் வாங்குற பல்புக்கே.
நீங்கள் ஜீரோ வாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜீரோ வாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குண்டு பல்பு வாங்கினாலே அதில் எழுதி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இவங்க ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்த வாங்கின பல்பில் ஃபீஸ் போச்சுன்னா உடனே தூக்கி போட்டுருவாங்க, அடுத்த பல்பு வாங்கி மாட்டிடுறாங்க.
ம் ம்
அந்த மாதிரி போக்கில் தான் இவங்க ஃபுல்லாகவே இருந்திருக்காங்க இதுவரை.
ம் ம்
இந்த நிர்வாகம்ல ஊராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சி மன்றமும் இதே போக்கில் தான் செயல்பட்டு இருக்குது.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பல்பு வந்து வாரண்டியோட வாங்கினீங்கன்னா ஆறு மாதம் வாரண்டி வரும்.
ஒரு வருஷம் வர வருது, ஒரு வருஷம் ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வருது.
ஒரு வருஷம் இருக்குது, ஆறு மாதம் இருக்குது.
கம்பெனியை பொறுத்து நம்ம வித்தியாசம் வருது.
அப்படி பார்த்தா ரொம்ப கம்மியான பல்பு வாங்குற மாதிரி தான் இருக்கும். நாலு வருஷங்கிற போது இப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு பல்பு மாற்றினா கூட வாரண்டியில் ஒரு தடவை வாங்கினோம்னா அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே இலவசமாக வந்துடும்.
ஆமாம் ஆமாம். அப்போ
பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு பல்பு, ரெண்டு பல்பு வைங்களேன்.
ம்
அதே மாதிரி கணக்கு பண்ணாலே பல்போட எண்ணிக்கை கம்மியாக இருக்கும், கணக்கு கம்மியாக இருக்கும்.
ஆனால் கணக்கு பண்ணலையே, அதானே பிரச்சனை. அந்த அளவுக்கு கணக்கு பண்ணலையே அவங்க.
ம் சரி, மேலே சொல்லுங்கள்.
ஆமாம்.
இல்லை, இது போக பைப்பு பார்த்தீங்கன்னா புது இது இந்த பல்ப்பு மாற்றுறது, அதுக்குள்ளே ஹோல்டரு,
ஆ
ம்
டேப்பு, மற்ற இது எல்லாமே சேர்த்து அது சம்மந்தமான ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்காங்க ஃபுல்லாக.
ம் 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 ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கணக்கு பண்ணபடி பார்த்தீங்கன்னா அந்த தெருவிளக்கு சம்மந்தமான அந்த பராமரிப்பு செலவுகளுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த நான்கு நிதியாண்டு, அது போக இந்த ஒரு மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் ஜனவரி மாதத்துக்கு மட்டும் மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த நான்கு நான்கு ஆண்டுகள் ஒரு மாதத்தில் ரெண்டு லட்சத்தி அறுபத் ரெண்டு லட்சத்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு ரூபா மின்சார பராமரிப்புக்கு மட்டுமே செலவு பண்ணியிருக்காங்க.
தெருவிளக்கு பராமரிப்பு மட்டும். ஆ ஆமாம் ஆமாம்.
தெருவிளக்கு பராமரிப்பு மட்டுமே இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க.
மின்சாரம்னா அது வேறு மாதிரி ஆயிரும்.
அது
ம் ம்
அது கரண்ட் பில்லாம் அது தனி.
வேறு இதில் வந்து
ஆ அது அது தனியாக இருந்துச்சு ஆமாம்.
ஆமாம், கரண்ட் பில்லு தனி, வெறும் பராமரிப்பு. அதாவது இந்த செலவு பார்த்தீங்கன்னா பல்ப் வாங்கினது, ஒயர் வாங்கினது, டேப் வாங்கினது,
செலாடாப்பு சின்ன பிஞ்சு போன சின்ன சின்ன ஒயர் வாங்கினது, ஒரு பல்பு ஓல்ட்ரு வாங்கின செலவு அதானே.
இது மட்டுமே ரெண்டு லட்சத்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு ரூபா.
Okay okay.
இதே மாதிரி குடிநீருக்காக நம்ம என்ன செலவு பண்ணாங்கன்னு சொல்லி நம்ம பட்டியல் பார்க்கும்போது குடிநீருக்காக பைப்பு, அந்த ரெண்டு இன்ச்சு பைப்பு நம்ம பதிக்கிறதுக்காக தண்ணி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய பைப்பு கிட்டத்தட்ட ஒரு காலாண்டுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு முதல் இருபது பைப்பு வரை வாங்கியிருக்காங்க.
ம்
அதுக்கு சம்மந்தமான பெண்டு, எல்போ, சொல்யூஷனு, அது சம்மந்தமாக என்னென்ன சம்மந்தமாக ஒரு பைப் போகிறதா தேவை எல்லாமே ஃபுல்லாக லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்காங்க.
ஆமாம்.
இதுவும் எல்லாம் சேர்த்து வாங்கியிருக்காங்க. இதுவும் அதே நான்கு ஆண்டுகள் ஒரு மாதத்துக்கு மட்டுமே மூணு லட்சத்து ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு பராமரிப்பு செலவுக்காக மட்டும் வாங்கியிருக்காங்க.
ம்
ஆனால் அந்த இருபது அடி லென்த்து மட்டுமே இருபது வாங்கியிருக்காங்கன்னா அந்த இருபது அடி லென்த்தில் என்ன பராமரிப்பு செலவு பண்ணாங்கன்றதை நமக்கு தெரியலை.
ஒரு இடத்துல பைப் லைன் உடச்சிட்டு போச்சுன்னா அது கொஞ்சமாக உடச்சிட்டு போகாது போல, ஒரு இருபது அடிக்கு உடச்சிட்டு போயிருக்கும் போல இருக்கு. அதை பே போத்து பேத்து மொத்தமாக பைப் போட்டிருப்பாங்க.
இல்லை இல்லை இந்த இடத்துல இப்போ உடச்சிருக்கு நம்ம நோண்டுவோம், அந்த இடத்துல அந்த லீக் இருக்காது. ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் லீக் ஆகும்.
அப்போ இருபது அடிக்கு உடச்சிக்கிட்டே போவீங்களா?
டெக்னாலஜி வந்து அதுக்குள்ளே டெக்னாலஜியை கொண்டு வந்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் அதுக்காண்டி கொண்டுலாம் வர மாட்டாங்க. ஏன்னா பில் எடுக்கணும்ல. ஒரு குறிப்பிட்ட அதாவது கவர்மெண்ட் போனால் இப்போ அஞ்சாயிரம் ரூபாலேருந்து அதுக்கு மேலே தான் நம்ம அந்த பில்லு எடுக்க முடியும்.
ஆமாம்.
எடுக்கிறாங்க தான் வவுச்சர் தேவை.
அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா அந்த இது இது சும்மா ஐநூறு ஆயிரத்துக்கெல்லாம் நீங்கள் நோண்டிக்கிட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பில்லு நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
இல்லை, நாலாயிரத்தி தொள்ளாயிரம் தான்.
ஆமாம், நீங்கள் நம்ம இங்கனைக்குள்ளே நோண்டி எடுத்தால் ஒரு நாளில் முடிஞ்சிடும், ஐநூறுரூவா ஆயிரரூவாலாம் முடிஞ்சிடும்.
ம் ம்
இப்
இப்போ இதுலேருந்து ஒரு ரெண்டு இருபது அடினா கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி பில்லு கனெக்ட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக. சரி,
அந்த ஒரு இது.
இப்போ இந்த குடிநீருக்கு புது பைப்பே அவ்வளோ வாங்கியிருக்காங்க.
புது பைப்பே வாங்கியிருக்காங்க அவ்வளவு. ம்
நம்ம அவங்ககிட்ட கேட்டிருந்தோம், மேடம் இப்போ வந்து பரா ப்ரொசீஜர் எப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பொருட்கள் புதுசாக ஒரு இருபத்து இவ்வளோ எல்லாமே இருபதாயிரம் முப்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பத்தொம்பதாயிரம் முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் தான் பில் அமௌண்ட் எல்லாமே.
ம்
இப்போ மொத்தமாக அவங்க வாங்கியிருக்காங்க. இதுக்கு வந்து தீர்மானம் போட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தீர்மானம் இல்லை, எந்த ஆவணங்கள்லையுமே தீர்மானங்கள் இல்லவே இல்லை இல்லை.
எந்த வேலைக்குமே தீர்மானம் இல்லை. ஆ
அதுவும் இல்லாமல் இந்த பொருட்கள் வாங்கிக்கிட்டு அந்த பொருட்களை வச்சு வேலை பார்த்தாங்க அப்படின்றதுக்கு ஜிபிஎஸ் ஃபோட்டோ இருக்குன்னா அதுவும் கிடையாது.
அந்த நான்கு வருஷத்துக்கு அந்த ஜிபிஎஸ் போட்டால் ஒன்றும் வேலை பார்த்ததுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லை.
எந்த ஒன்று ரெண்டு ஃபோட்டோ மட்டும் தான் வச்சுருந்தாங்க. அதுவும் தேதிகள் வந்து முன்பின்ன இருந்தது. ஒரு ஜிபிஎஸ் ஃபோட்டோவில் வந்து ஜிபிஎஸ் நம்பரே கிடையாது, லேட்டிடியூட் லாங்கிடியூட் நம்பரே இல்லாமல் ஒரு ஃபோட்டோ வந்துச்சு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை கூட எடுத்து காட்டி எவிடன்ஸ் இருக்குது.
நானும் பார்த்தேன் நானும் ஆமாம் ஆமாம், எவிடன்ஸ் இருக்குது,
அதனால் இந்த மாதிரி வந்து தளவாட பொருட்கள், பராமரிப்பு பொருட்கள் மட்டுமே கிட்டத்தட்ட குடிநீர் மற்றும் மின்சாரத்துக்கு பராமரிப்பு பொருட்கள் மட்டுமே ஐந்து லட்சத்துக்கு மேல் ஒரு நான்கு ஆண்டு ஒரு மாதத்துக்கு மட்டும் ஒரு நிர்வாகம் வாங்கியிருக்கு. ஆனால் புதுசாக ஒரு ஒரு இது கூட போடவே இல்லை. புதுசாக ஒரு பைப்பு போடலை, புதுசாக ஒரு தெருவிளக்கு அவங்க இணைப்பு கொடுக்கல. ஆனால் பராமரிப்புக்கு மட்டுமே இவ்வளோ வந்திருக்குன்னா அது உண்மையிலே அதை வந்து பராமரிப்பு பண்ணி செஞ்சுருக்கிறதுக்கான ஃபோட்டோவும் இல்லை,
எதுவுமே இல்லை. அந்த பணி செஞ்சது
சரி, இதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறோம், சரி குற்றம் வைக்கிறோம்.
தீர்மான நகலும் இல்லை.
இந்த காலாண்டில் வந்து தணிக்கை அறிக்கை செய்திருப்பாங்களா யாராவது அரசு அதிகாரி? தணிக்கை செஞ்சுருப்பாங்களா?
தணிக்கை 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 செஞ்சவங்களும் தணிக்கையை சரியான தணிக்கையாக செஞ்சுருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்காதுல்ல.
அதுக்கான ஆவணங்களை பார்வையிட்டீங்களா? அதில் என்ன?
அது தொடக்கத்திலே முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம்.
இல்லை இல்லை கண்டிப்பாக. அதில் என்னண்டா, ஒரு வேலை நடக்குதா அப்படின்னு கண்காணிக்கிறதுக்கு இப்போ தனியார் கம்பெனிகள் சூப்பர்வைசர் நியமிப்பாங்க.
ம்
அது மாதிரி அரசாங்கத்தில் ஒரு கீழ்மட்ட அலுவலகத்துலேருந்து மேல்மட்ட அலுவலகம் வரைக்கும் சரியாக இயங்குதான்னு அதை கண்காணிக்கிறதுக்கு தணிக்கை குழுவே இருக்குது.
ம்
அப்போ இந்த கிராம ஊராட்சி செயல்பாட்டுகளில் தணிக்கை குழு வந்து ஆய்வு செய்து இந்த வேலைகள், இந்த பைப் லைன் இந்த சொன்னார் இல்லையா, இப்போ கே காளி சொன்னார் இல்லையா, இந்த பைப்லாம் உண்மையிலே வாங்கியிருக்காங்களா, இவங்க கொட்டேஷன் போட்ட கடை உண்மையிலே
ம்
இருக்குதா?
இருக்கா, இந்த ரேட்டுக்கு தான் பல்பு விற்கிதா கடையில், இதெல்லாம் அவங்க வெரிஃபை பண்ணி தான் அந்த தணிக்கை அறிக்கையில் நான் நிறை குறை சொல்லணும். நிறை குறை எழுதியிருக்காங்க தணிக்கை அறிக்கையில், அது எழுதாமல் இல்லை.
தணிக்கை அறிக்கையில் எல்லாமே எழுதியிருக்கிறாங்க.
தணிக்கை அறிக்கையை பார்த்தாலே அந்த கிராம ஊராட்சியோட செயல்பாடுகள் ஏ டு செட்டு தெரிஞ்சிருது.
ம்
ஆனால் அதுக்கப்புறம் மேற்கொண்ட என்ன நடவடிக்கைங்கிறதான் இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
அதில் நம்ம தணிக்கை அறிக்கையில் பார்க்கும்போதோட ஒரு இடத்துல போடுறாங்க, பல்போட விலை வந்து செலவு செய்யக்கூடிய செலவினம் அப்படின்னு போட்டு ஒரு பல்புக்கு வந்து நானூற்றி நாற்பது ரூபா ஏதோ போட்டிருந்தாங்க. இன்ட்டு இவ்வளோ அமௌண்ட் தான் செய்யக்கூடிய செலவினம், கூடுதலாக செய்த செலவினம்னு சொல்லி தணிக்கை அறிக்கையிலே ஒரு அமௌண்ட்டை போட்டிருக்காங்க.
தணிக்கை அறிக்கையில் ஒரு அமௌண்ட் போட்டிருக்காங்க.
அது கூடுதல் செலவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி அந்த அமௌண்ட்டையும் போட்டிருக்காங்க.
இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கூட தணிக்கை அலுவலர் சொல்லியிருப்பார்.
சொல்லி
ஆனால் அந்த கிராம ஊராட்சி நிர்வாகம் விளக்கம் கொடுத்துச்சா, தணிக்கை அலுவலர் அவங்க மீது எதாவது நடவடிக்கை எடுத்தாரா அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு கேள்விக்குறியார்.
கேள்விக்குரியாரு. ஏன்னா இப்போ
அது அடுத்த தணிக்கையில் அதை பார்க்கணும்.
அவர் வரும்போது ஒரு ஐயாயிரத்தை காசில் திணிச்சு விட்டா போயிடுவார் உங்களுக்கு பேசாமல்.
அதுவும் இல்லாமல் நம்ம மூன்று பில்கள் வந்து கொட்டேஷன் பில்கள் வைக்கணும்னு சொல்லி நம்ம நடைமுறையில் இருக்குது.
ஆமாம்
அந்த மூணு பில்களில் பார்த்தீங்கன்னா மூணு பில்கள்லையும் இப்போ நம்ம கூட வந்த ச புரோஸ்கான் பார்த்த வேலை இது.
ஆமாம் ஆமாம், அதிர்ச்சி ஆகிட்டாப்புல தம்பி ஒவ்வொன்றையும் பார்த்து.
அண்ணே, மூணு கொட்டேஷன் வாங்கியிருக்காங்க. ஒரு கொட்டேஷனில் ஏழு பொருள் இருக்குது, இன்னொரு கொட்டேஷனில் பத்து பொருள் இருக்குது, இன்னொரு கொட்டேஷனில் ஒம்பது பொருள் இருக்குது. ஆனால் வாங்கினது வந்து எட்டு பொருள் தானே வாங்கியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக கண்டுபிடிச்சி ஒவ்வொன்றையும் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த மேடம் அவரே பேசாமல் இருக்கார், நீ என்னப்பா கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி சொல்லிக்கிட்டு இருக்க.
கழுத நீ சும்மா இருப்பா, நீ சும்மா இருப்பா.
இல்லை, இளம் கன்று பயம் அறியாதுல்ல.
ஆமாம்,
அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த கொட்டேஷனில் இருக்கக்கூடிய பொருட்களுக்கும் உண்மையாகவே வாங்கிய பொருட்களுக்குமே வித்தியாசம் இருக்குது.
ஆ,
நிறைய வித்தியாசம்.
இப்போ கொட்டேஷனில் வந்து ஒரு பல்பு போட்டிருக்காங்கன்னா அந்த பல்பு வந்து வாங்கின பொருட்கள் இல்லை.
உண்மைதான் உண்மைதான். இல்லை
ஒரு பைப்பு வந்து இத்தனை அளவில் ஒரு அஞ்சு நாலு இன்ச்சு பைப்பு போட்டிருக்காங்க, ஒரு பெண்டு போட்டிருக்காங்க, அஞ்சு பெண்டு போட்டிருக்காங்கன்னா அது கொட்டேஷனில் இருக்குது. ஆனால் வாங்கின பொருட்கள் அது கிடையாது.
கண்டிப்பாக, நிச்சயமா நிச்சயமா.
இப்படி இருக்கும்போது இதுலேயே முறைகேடுகள் இருக்குது.
ஆனால் அதில் என்ன ஒரு விஷயம்னா ஒரே கணக்கு புள்ள இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.
கையெழு கையெழுத்து
இல்லை, கணக்குப்புள்ள ஒரே கணக்குப்புள்ள தான்.
ஒரே கணக்கு புள்ள,
ஆ, கணக்குப்புள்ள ஒரே கணக்குப்புள்ள, ஒரே பேனா தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஒரே கணக்குப்புள்ள தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
எல்லாமே ஒரே கையெழுத்து, கையெழுத்து எல்லாமே ஒரு கையெழுத்து, மையங்கல ஹேண்ட் ரைட்டிங்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது, பேனா கலரு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், கடை மூணு, கணக்குப்புள்ள ஒன்று.
கணக்கு புள்ள ஒன்று,
சரிங்களா?
ஆமாம், பில்லு புக்கும் ஒன்று, பேர் மட்டும் வேறு.
பில்லு புக்கு ஒன்று.
அதனால் இப்போ சாதாரண சாமானிய மக்களுக்கே நமக்கே இவ்வளோ நல்லா தெரியுது அப்பட்டமாக இது வந்து உண்மையிலேயே நடந்தது. இது வந்து நம்ம முறைகேடு நம்ம இப்போவே நம்ம சொல்லலை, அதுக்கான ஆவணங்கள் நகல் நம்ம கேட்டிருக்கோம். அவங்க மே கிராம செயலாளர்கிட்ட வந்து நம்ம கடிதம் கொடுத்துருக்கோம். நாங்கள் பார்த்த அந்த மொத்த ஆவணங்களையும் வந்து ஒரு செட்டு ஜெராக்ஸ் கொடுங்க, நாங்கள் எங்கள் வழக்கறிஞர் மூலமாக அதை வந்து எங்களுடைய தணிக்கை குழு மூலமாக அதை தணிக்கை செஞ்சு வழக்கறிஞர் மூலமாக நாங்கள் என்ன பண்ணுவோம் பண்ணிக்கிறோம் அப்படின்ற தகவலையும் அவங்ககிட்ட சொல்லி நம்ம கடிதம் ஒன்று கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக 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 ஆமாம்
மேடம் இந்த நகல் எல்லாமே அப்படியே எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அவங்களும் நம்ம கடிதத்தை வெ பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி எழுதி கொடுத்து நமக்கு ஜெராக்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க அவங்களோட ஜோனல் பிடிஓ டெப்டி பிடிஓ எல்லாட்டையும் பேசிட்டு தகவல் வந்து கேட்டுக்கிட்டு நமக்கு ஜெராக்ஸ் தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கண்டிப்பாக ஜெராக்ஸ் வேணுன்ற இதை நம்ம கட்டாயமாக சொல்லிட்டோம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
அந்த நகல் வந்ததுக்கப்புறம் தான் அதில் என்னென்ன முறைகேடுகள் ஏதாச்சும் இருக்குதான்றதை கண்டுபிடிச்சி அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி போகணும், வழக்கில் வச்சு நம்ம நீதிமன்றம் செல்லலாமா, இல்லை தொலைக்காட்சி மூலமாக இது பண்ணலாமா, இல்லை தணிக்கைத்துறையை அணுகலாமா, இல்லை லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக அங்கே முறைகேடுகள் நம்ம வெளியே கொண்டு வரலாம், இப்படி பல்வேறு விவாதங்கள் நமக்குள்ளே போய்கிட்டு இருக்குது.
ம்
கண்டிப்பாக இந்த ஆவணங்கள் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பற்றி முழு விவரத்தை வந்து நம்ம வெளியில் சொல்லுவோம். நம்ம
கண்டிப்பாக நிச்சயமாக. இப்போ என்னன்னு கேட்
இல்லை, ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி கிராம ஊராட்சி ஃபுல்லாக எடுத்து வந்து நீதிமன்றத்தில் வழக்கும் போயிட்டுருக்கு.
நம்ம எண்மங்கலத்தில் ஒரு வழக்கு போகுது, பழனியில் ஒரு வழக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையில் போய்கிட்டு இருக்குது, இது பழனியில்
இப்போ வழக்கு வழக்கு போயிட்டே தான் இருக்குது.
குரங்கணி இப்போ ஒரு வழக்கு
குரங்கணியில் இப்போ வழக்கு ரெடி
குரங்கணியில் வழக்கு ஒன்று
குரங்கணி ஒரு வழக்கு தாக்கல்
ஆகிட்டு இருக்குது,
ரெடி ஆகிருக்கு, எல்லாம்
ஆகிருக்கு.
எல்லாம் நம்ம டீம் பண்ணிக்கிட்டு இருக்குது.
பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஆனால் இது வந்து நீண்ட காலமாக இழுத்துக்கிட்டே போதே, இது உடனடி தீர்வு கிடைக்கிற மாதிரி எதுவும்
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் பாலா. ஆல்ரெடி நம்ம பல இடங்களில் நிறைய விழிப்புணர்வு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் தனி மனித மாற்றம் அப்படின்னு சொல்லி ஒன்று வராத வரைக்கும் மாற்றமே வராது. ஒரு கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு இப்போ நம்ம விழிப்புணர்வு பண்ணுறோம். உங்கள் ஊரில் நீங்கள் பண்ணுறீங்க, என்மங்கலத்தில் காலி பண்ணுறாரு, எங்கள் ஊரில் நான் பண்ணுறேன். இப்போ ஒரு ஊருக்கு ஒரு சமூக ஆர்வலர் இருந்துட்டே
தேசத்துறைகள் சமூக விரோதிகள் இருந்து
நீங்கள் வாக்குக்கு பணம் வாங்குறது தப்புடா, உண்மையிலே ஒரு கிராம ஊராட்சியோட கட்டமைப்பில் இவ்வளோ தவறு நடக்குதுடா, பொதுமக்களாகி நீங்கள் விழிப்புணர்வு அடைங்க. இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். பொதுமக்களுக்குள்ளே அந்த விழிப்புணர்வு வராமல் மாற்றம் என்பது சாத்தியமே கிடையாது.
நம்மளை போன்ற ஊருக்கு ஒரு சமூக விரோதிகள் இருந்தால் மட்டும்தான் ஊர்.
சமூக விரோதிகளை அப்படியா?
ஆமாம், அப்படி தான் நம்மளை சொல்கிறாங்க.
இல்லை, அவர்கள் பார்வையில் வந்து அது அப்படி தானே.
நம்மள மாதிரி ஒரு சமூக விரோதிகள் இருந்தால் மட்டும்தான் ஊர் வளர்ச்சி அடையும்.
இப்போ இதே மாதிரி இல்லை, இது வந்து இந்த கட்டமைப்பில் தாண்டியும் நான் இப்போ திண்டுக்கல்லில் வந்து சாணார்பட்டி ஊராட்சி ஒன்றியம் மருநத்துங்கிற கிராம ஊராட்சியில் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
நம்ம செல்வங்கிற அண்ணா அவர் மூலமாக நம்ம உதவிக்கு போயிருந்தோம். அங்கே போனோம்னா கிராம சபை கூட்டத்தில் வந்து கிராம சபை கூட்டத்தில் நம்ம தீர்மானம் ஏற்றக்கூடிய நோட்டு மூணு வகையில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஒரு நோட்டு வந்து மக்கள்கிட்டேருந்து கையெழுத்து வாங்குவாங்களாம், பேசி அதை தீர்மானம் தான். இன்னொரு நோட்டு வார்டு உறுப்பினர்கள் அவங்கெல்லாம் ஒரு தீர்மானம் போட்டு கையெழுத்து போடுவாங்க. இன்னொரு நோட்டு எதுக்குன்னா இது ரெண்டுக்குமே சேர்ந்த மாதிரி தனியாக ஒரு இருபது ரூபா நோட்டில் கையெழுத்து வாங்கி வச்சுக்கிருவாங்களாம்.
ம்
எல்லாத்துக்குமே இந்த இருபது ரூபா நோட்டு கையெழுத்தை காமிச்சிக்கிருவாங்களாம். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி போகும்போது இந்த பிடிஓ அவங்கெல்லாம் டெபியூட்டி அவங்க எதுவுமே கண்டுக்கிற மாட்டாங்களா? இந்த மாதிரி நிகழ்வு தொடர்ந்து நடக்குது.
ம்
இது எல்லா ஊராட்சியிலும் இதே மாதிரி தான் இருக்குமா?
ஒவ்வொரு கிராம ஊராட்சிக்கும் ரூல் ஒன்று தான்.
ம்
பஞ்சாயத்து ராஜ் சட்டம் அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கும் பொதுவும்.
தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் ஒன்று.
தமிழ்நாடு முழுக்க ஒரே சட்டம் தான்.
ம்
இந்த ஊராட்சிக்கு தனி சட்டம், அந்த ஊராட்சிக்கு தனி சட்டம்லாம் எதுவுமே கிடையாது.
ம்
இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, தணிக்கை அலுவலரோட மிஸ்டேக் தான்.
ம்
எங்கேருந்து ஊழல் பிறக்குது அப்படின்னா, மேல் அதிகாரியோட கவனத்திற்கு போயும் அதை கண்டுக்காமல் விடுறதுலேருந்து தான் இந்த ஊழல் பிறக்குது.
ம்
மேல் அதிகாரி வெரிஃபை பண்ணிவிட்டு ஏ இவ்வளவு முறைகேடு நடக்குது, இவ்வளோ பிரச்சனை நடக்குது அப்படின்னு அவர் பனிஷ் பண்ணணும். ரெண்டாவது, கிராம சபை கூட்டத்தில் மக்கள் இருந்தால், இப்போ மே ஒன்று கிராம சபை கூட்டம் அறிவிச்சிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க, ஏப்ரல் ஒன்றுலேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரைக்கும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இந்த கணக்கு வழக்க கிராம சபையில் மக்கள் கேளுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
ஆல்ரெடி நீ என்ன வரவு செலவு செஞ்சேன்னு மக்கள் ஒரு ஐம்பது பேர் உட்காந்து வா கணக்கு வழக்கு எடுத்து வெளியில் வை என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டால் தானங்க அதுக்கு விமர்சனம் வரும். அப்போ இங்கே தவறு யார்கிட்டேருந்து இருக்குன்னா அந்த அதிகாரம் படைத்த அதிகாரியும் அதை சரியாக செயல்படுத்துறது இல்லை, மக்களுக்கான விழிப்புணர்வும் அதில் இல்லை. அப்படிங்கிற போது இங்கே தவறு தொடர்ந்துக்கிட்டு தானே இருக்கும், அதில் மாற்றங்கள் வராத.
ஒரு தவறை தட்டி கேட்காத வரை அந்த தவறு தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும், வேறு வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பாக அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, கண்டிப்பாக மாறும். இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து
நம்ம தட்டி கேட்டோம்னா நம்மளை தான் தட்டி கேட்குறாங்க, உனக்கு எதுக்குடா இந்த வேலை, இது தேவையில்லாத வேலைன்னு.
இல்லை, இதை பார்க்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் ஷேரிங் பண்ணணும் அதிகமாக, மக்கள்கிட்ட அதிகமாக கொண்டு போய் சேர்க்கணும்.
ஷேரிங் பண்ண. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா பின்னாடி நின்று ஒரு டப்பாங்குத்து பாட்டுக்கு ஒரு டான்ஸ் ஆடணும்.
இல்லை, அதுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் அந்த மக்கள் வந்து எது அறிவு சார்ந்த கருத்தோ அதுக்கு வந்து கொண்டு போக மாட்றாங்க.
கண்டிப்பாக மாறும் மாறும். நம்ம சேனலுக்குன்னு ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைப் வச்சுருக்கோம்னா மாற்றத்தை விரும்புகிற நபர்களை தான் வச்சுருக்கோம்.
கண்டிப்பாக.
அதனால் கண்டிப்பாக ஒரு நாள் மாறும் நம்புகிறோம். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இந்த கலாய்வு சம்மந்தமாக கிடைக்கப்பட்ட ஆவணங்கள் எங்கள் கைக்கு கிடைச்ச போது நாங்கள் மீண்டும் வந்து அதை வெரிஃபை பண்ணி, அதை எப்படி வெரிஃபை பண்ணுவீங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம இ கிராம் ஸ்வராஜ் வெப்சைட்டில் போய்ட்டு எடுக்கப்பட்ட கரெக்டாக அந்த வவுச்சர் எல்லாத்தையும் எடுத்து உண்மையிலே இது நான் உண்மைதானான்னு மேட்ச் பண்ணி கரெக்டாக நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் தெள்ள தெளிவாக நம்ம பதிவிட நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்.
மீண்டும் ஆய்வு செஞ்சு கண்டிப்பாக விளக்கமான பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி உங்கள் ஊராட்சியிலும் இது மாதிரி பண்ணணும், எதுவும் முயற்சி செய்கிற மாதிரி இருந்தால் சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆ ஆ
நீங்கள் டூ கே கலா ஆய்வு கொடுங்க,
வழிகாட்டுறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
ஆ இன்னொரு கேள்வி கேட்க மறந்துட்டேன்.
வழிகாட்டுதல் தயாராக இருக்கும்.
உங்களுடைய பே முகநூல் பக்கத்தில் ஒருத்தர் ஒரு பதிவு போட்டிருந்தார். நீங்கள் இப்படியா போய் ஒவ்வொரு ஊராட்சியும் ஆய்வு பண்ணுறேன் ஆய்வு பண்ணுறேன்னு பதிவு மட்டும் போட்டுக்கிடுங்கடா, சொல்லி கொடுக்காதீங்க அது எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருந்தாரு. சொல்லி கொடுக்குற ஒன்றும் கிடையாதுங்க.
ஆர்வம் உள்ளவர்களுக்கு வழிகாட்ட தயாராக உள்ளோம், தாராளமாக கூப்பிடுங்க.
இல்லை, நம்ம சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ மூலம் தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆர்டிஐனா என்னன்னு கற்றுக்குறீங்க, நீங்களும் அதை பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான்.
இதுக்கு வந்து
அதே இது வரைக்கும் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணால் பார்த்துருக்கீங்க நம் பார்த்துருப்பீங்க நம்புகிறோம். மற்றவர்களும் ஷேர் பண்ணுவீங்க நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.